ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. நாளை இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம் கூடிய நாளாக இருப்பதால் இதை சித்தர்கள் கொண்டாடுகின்ற நாள். எப்படி கூடாத நாள், பிரபலாரிஷ்ட யோகம் மரண யோகத்தை விட, ராகு காலத்தை விட, யமகண்டத்தை விட அதிகமான தொல்லைகளை கொடுக்கின்ற நாளாக எதிர்வினை சக்திகளுக்கு இறைவனே அளித்த நல்ல நாள். கெட்ட சக்திகள் ஊரெங்கும் உலகமெங்கும் பூமியிலே வானத்திலே ஆகாயத்திலே பறந்து செல்கின்ற ஓடி விளையாடுகின்ற நாள். எதிர்வினை சக்திகள் என்ன செய்யும்? அடுத்தவர்களை கொஞ்சம் நஞ்சம் இருக்கின்ற நல்லவர்களையும் பலவிதமான பயங்களுக்கு விபத்துக்களை உண்டாக்கி அடி காயங்கள் மரண ஓலங்கள் இப்படியெல்லாம் நிகழ்த்துவதுதான் அதனுடைய வேலையை தவிர நன்மை செய்யாது. நாளைக்கு யார் ஒருவர் அந்தந்த ஊர் அருகிலே உள்ள ஜீவ சமாதிகள், பிருந்தாவனம், திருவிருசல், அதிஷ்டானம், உதாரணமாக மதுரை குழந்தையானந்த சுவாமிகள், கசவனம்பட்டி மௌன சுவாமிகள், திண்டுக்கல் கமலமாமுனி, படே சாஹிப் மகான், பாண்டிச்சேரி அன்னை, மகான் சேஷாத்ரி சுவாமிகள், பகவான் ரமண மகரிஷி, யோகிராம் சுரத்குமார், ஞானானந்த யோகிகளுடைய தபோவனம், ரகோத்தம சுவாமிகளுடைய பிருந்தாவனம் திருக்கோவிலூர் மற்றும் எத்தனையோ கோடி சித்தர்கள் இருக்கின்ற ஜீவ சமாதிகளிலே அடர்த்தியான மங்களகரமான வாசனை உள்ள சாம்பிராணி புகையை போட்டு எட்டு திக்குகளிலும் சாஷ்டாங்கமாக விழுந்து எட்டு திக் நமஸ்காரம், அஷ்டதிக் நமஸ்காரம் செய்வதும், இடியாப்பம் இட்லி ஆவியினால் வெந்த பொருள்களை தான தர்மம் செய்வதும் அந்தந்த திருவிரிசல் ஜீவசமாதிகளிலே அந்த மகான் கண்டிப்பாக நேரடியாக ஸ்தூல வடிவிலும், சில பேருக்கு சூக்ஷம வடிவிலும், ஏதோ பசு ஆடு மாடு கோழி இது ஸ்தூல, சூக்ஷ்ம வடிவு, இப்படி காரண காரிய வடிவு. யாரோ ஒருத்தர் இங்கே வாங்க, நீங்கள் எந்த ஊரு கேட்பாங்க, இதெல்லாம் காரணங்கள். இப்படி நாளை ஞாயிற்றுக்கிழமை யார் ஒருவர் ஜீவசமாதிகளே, அதுவும் தேய்பிறை, பிரபலாரிஷ்ட யோகம், பரணி நட்சத்திரம் எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது ஒரு ஜீவசமாதிக்குள் வழிபட்டு வெளியில் வந்தால் உங்களுடைய வீட்டிலே நீங்கள் படிப்பு, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், உயர் படிப்பு, உயர்ந்த நிலையிலே பொறுப்பில் உள்ள காவலர்கள், இராணுவ வீரர்கள், காவல்துறையில் உள்ள அத்தனை பேருக்கும் ஒரு நுண்ணறிவு நிலைமை ஏற்பட்டு, அதாவது இந்த presence of mind and thoughts இவைகள் ஏற்படும். ஏனென்றால் ஒருவருக்கு ஒருவர் இந்த காலத்திலே நான் நன்றாக படித்திருக்கிறேன், எனக்கு இந்த நிலைதானா, சாதாரண படிப்பு உயர்ந்த நிலையில் இருக்கின்றானாம், இப்படிப்பட்ட யோஜனையிலே மனித சமுதாயம் ஓடுகின்றது. பணம் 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 என்று. இனி பணக்காரர்கள் நிம்மதியாக இருப்பார்களா என்றால் சித்தர்களுடைய புத்தகம் மூடப்பட்டு கொண்டிருக்கின்றது. பணக்காரர்கள் மிகவும் மன வருத்தத்துடன் வேதனையுடன் குதூகலமாக இருந்தவர்களெல்லாம் மிகவும் சிரமப்படுவார்கள். ஆனாலும் இப்பொழுதும் ஒரு நல்ல குருவை நம்பி ஜோதிஷம் ஜாதகம் இவைகளெல்லாம் தவிர்த்துவிட்டு ஒரு இறைவன் இறைவனுடன் பேசக்கூடிய அருள்வாக்கு ஜோதிடர்களை நாங்கள் எந்த காலத்திலும் சொல்வதில்லை. அது சில நிமிடங்களிலே ஒருவருக்கு வேறு வேறு விதமாக இருக்கும். ஒரு சித்தனை மகானை காஞ்சி மகா பெரியவாள் இப்படி நிறைய இருக்கு. திருவண்ணாமலையிலே எண்ண முடியாத கணக்கில் அடங்காத பல லட்சம் கோடி சித்தர்கள் ஜீவ சமாதி, நித்தையும் கிரிவலம் வருகின்றவர், தபஸில் இருக்கின்றவர்கள் அத்தனை பேரையும் வணங்குவதும் சித்தர்கள் தான் இனி உலகத்தை நிர்ணயம் செய்வார்கள். எல்லோரும் எல்லாருக்கும் உதாரணமாக சாதாரண ஏழை முதல் பெரும் பணக்காரர் வரை பாருங்க, எல்லா வீட்டிலும் சைக்கிள் இருந்தது போக இப்பொழுது டூ வீலர் மோட்டார் பைக் என்பது சர்வசாதாரணமாக ஒன்றுக்கு இரண்டாக, ஒன்றுக்கு நான்காக, அதுபோல கார் வாகனம் உயர்ந்த வகை உயர்ந்த விலை வாகனங்கள் ஒன்றுக்கு மூன்றாக வைப்பதற்கே இடமில்லாமல் மனிதன் எப்படி நெருக்கடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அதே நிலையிலே வாகனங்கள் போக்குவரத்துகள் அப்படியே எறும்பு போல ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்படும். எத்தனை விதமான சாலைகள் ஏற்பட்டாலும் அத்தனை சாலைகளிலும் அவைகள் நிறைந்து காணப்படும். செல்கின்ற இடம், வியாபார இடங்கள், பயணங்களிலே, ரயில்களிலே, பஸ்ஸுகளிலே, விமானங்களிலே எங்கு பார்த்தாலும் மக்கள் தலை கூட்டம். பொது இடங்களிலே புனித யாத்திரைகளே இப்படி நிறைந்து காணப்படும். சந்தோஷம் என்பது ஒரு கோயிலுக்கு செல்கின்றோம் என்றால் நமக்கு எதையும் வேண்டாமல் செல்கின்ற நிலை வரும்பொழுது அந்த திருக்கோயிலுக்கு அந்த மகானை போய் சந்திக்கும் பொழுது அவை ஒன்றுக்கு நூறாக பெருகி வரும். இப்பொழுதெல்லாம் பணம் வைத்தவன் பாக்கியசாலி என்று சொல்லாதீர்கள். பணம் வைத்து கொண்டிருக்கிறவன், சொத்து சுகம் வைத்து கொண்டிருக்கின்றவன் மிகவும் சோதனைக்கு ஆளாகும் நாளாக இருக்கின்றதால் அவர்களுக்கும் குரு உண்டு, தேடி பிடிக்க வேண்டும். எத்தனையோ பேர் ஆண்டியாக பரதேசியாக கோயில் வாசலில் இருந்தவர்களை அடித்து துன்புறுத்தி வம்பு செய்து நக்கல் பண்ணி ஏளனம் செய்து கிண்டல் செய்து அப்படிப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களையே நாடி ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தை தவிர அவர்களுக்கு இவர்கள் மக்களுக்கெல்லாம் நல்ல வழி காட்டுவதே சித்தர்களுடைய தலையாய கடமையாக இருக்கின்றது. கோட்டையூர் எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர், சிங்கம்புணரி முத்துவடுகநாத சித்தர், இப்படி அந்தந்த ஊரிலே எத்தனையோ ஜீவ சமாதிகள் இருக்கின்றது. அங்கே நாளைக்கு கண்டிப்பாக வணங்குவதால் வீட்டிலே நன்மை மட்டும் நடக்கும். நாளைக்கு பிரபலாஷ்ட யோகத்தை இப்படி பயன்படுத்துவீர்களானால் ஒரு குடும்பத்திலே பலருக்கு முக்கியமான விடுமுறையே கிடைக்காத வேலை பளுவாக இருக்கலாம். அவர்கள் சார்பாக அவர்களுடைய பிள்ளைகள், மனைவிகள், குழந்தைகள், பெண்கள், ஆசிரியர்கள் கண்டிப்பாக இப்படி வழிபட்டுத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் எதிர்காலத்திலே மிகவும் தேவை. இவைகளெல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்பொழுது நீங்கள் இட்டு வைத்தால், விதைத்து வைத்தால் விதையானது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இதுதான் சித்தர் வாக்கியம். இவைகளை எல்லாம் ஞானபத்திர கிரந்தங்களிலிருந்து எடுத்து தமிழாக ஆக்கம் செய்து அகஸ்திய விஜயம் என்கின்ற புனிதமான ஆன்மீக இதழாக பல ஊர்களிலும் பல அடியார்களுடைய திருக்கரங்களிலும் இன்றும் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகையினால் சித்தன் இருக்கும் இடத்தில் சிவன் இருப்பான், சிவன் இருக்கும் இடத்தில் சித்தன் இருப்பான் என்பது குறிப்பிடத்தக்கதாக அல்ல. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளால் அருணாச்சலா.